அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் காணவிருப்பது மகாகவி பாரதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. நவீன தமிழ் கவிதைகளுக்கு தகப்பன் தான் நம் பாரதி. மீசை கவிஞன். தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை ஒழிப்பு போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே தன் கவிதைகளால் உரக்க கத்தியவன் தான் முண்டாசு கவிஞன். இவர் கவிஞர் மட்டுமல்ல, நல்ல எழுத்தாளர், நல்ல பத்திரிகையாளர், நல்ல ஆசிரியர், முக்கியமாக நல்ல விடுதலை போராட்ட வீரர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் உரிமைக்காக பாடியவரும் இவர்தான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து பாடியவரும் இவர்தான். தன் எழுத்துக்கள் மூலம் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை தூண்டியவர். பாரதியார் அவர்களின் பிறப்பு. சின்னசாமி ஐயர் லக்குமி அம்மையார் இவர்களுக்கு பதினோரு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் முந்தைய திருநெல்வேலி மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்த எட்டயபுரத்தில் பிறந்தவர் பாரதி. இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியம் என்றாலும் எல்லோரும் இவரை சுப்பையா என்றே அழைத்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் தன் தாயின் மறைவுக்கு பின்னர் தன் பாட்டியின் வீட்டில் வளர்ந்தார் பாரதி. பதினாறு வயதில் தன் தந்தையையும் இழந்து மிகவும் கஷ்டப்பட்டார் பாரதி. பிறகு எப்படியோ காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத மொழியையும் இந்தியையும் அது அதனோடு சேர்த்தே ஆங்கிலம், வங்காளம் போன்ற பல மொழிகளையும் கற்றார். இத்தனை மொழிகளையும் கற்று தேர்ந்த பின் தான் பாரதி பாடினார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. பாரதியார் செய்த பணிகள். நாலு ஆண்டுகள் காசியில் இருந்துவிட்டு தமிழகம் திரும்பினார் பாரதியார். பிறகு எட்டயபுர மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில்தான் முதல் முதலாக அவருடைய எழுத்துக்கள் அச்சில் வெளிவந்தன. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழாஸ் தமிழாசிரியராக பணியாற்றி வந்தார் பாரதி. பிறகு சுதேசமித்திரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். விடுதலை போராட்டத்தில் ஆற்றிய பணிகள். தன்னுடைய தீராத சுதந்திர தாகத்தை தணிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலில் ஆர்வம் காட்டினார். பின்னர் வ உ சி பிள்ளை போன்றோருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை பெற்றார். அது மட்டுமன்று, விவேகானந்தரின் சிஷ்யையான சகோதரி நிவேதிதா தேவியை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டது. அவரை தன்னுடைய ஞான குருவாக ஏற்றார். தன்னுடைய பாடல்கள் மூலம் மக்கள் மத்தியில் விடுதலை உணர்வை ஊட்டினார் பாரதி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர் என்று நெருப்பு கனலாய் கொதித்தார் பாரதி. பாரதியாருக்கு கைது வாரண்ட். பாரதியாரின் சுதந்திர எழுச்சிமிக்க பாடல்களும் கேலி சித்திரங்களும் சுதந்திர போராட்டத்திற்கு கை கொடுத்தது. இதனால் இந்தியா பத்திரிகையின் மீது பிரிட்டிஷ் அரசின் பார்வை விழுந்தது. கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதாக தகவல் வெளிவந்தது. இதனால் நண்பர்கள் பாண்டிச்சேரிக்கு பாரதியை தலைமறைவாக இருக்குமாறு அனுப்பி வைத்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இந்தியா பத்திரிகையை புதுவையிலிருந்து நடத்தினார் பாரதி. இவருடைய பத்திரிகை பிரச்சாரத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. இதனால் இந்த பத்திரிகைக்கு தடை விதிக்கப்பட்டது. புதுவையில் பாரதியின் கவிதை. பத்திரிகை முடங்கியதே தவிர பாரதியின் புலமை முடங்கவில்லை. அந்த காலகட்டத்தில் தான் பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற அமர கவிதைகளை இயற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதியார் கைது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புதுவையிலிருந்து வெளியேறி பிரிட்டிஷ் எல்லையில் காலடி எடுத்து வைத்தவுடன் கைது செய்யப்பட்டார் பாரதி. முப்பத்தி நான்கு நாட்கள் சிறையில் வைக்கப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை ஆனதும் தன் மனைவியின் ஊரான கடையத்தில் சென்று தங்கினார். இரண்டு ஆண்டுகள் அங்கு வாழ்ந்து வந்தார். வறுமையில் பாரதி. கடையத்தில் வறுமை அவரை சூழ்ந்தது. வறுமையிலும் தன் மனைவி சமைக்க வைத்திருக்கும் சிறிதளவு அரிசியை கூட காக்கைக்கும் குருவிகளுக்கும் வாரி இறைத்துவிட்டு தான் பசியோடு வாழ்ந்த நாட்கள் ஏராளம். இத்தகைய உணர்வுள்ள ஒருவரால் தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை எரித்திடுவோம் என்று பாட முடியும். பாரதியாரின் இறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு சென்றார். கோயில் யானை அவரை தூக்கி எறிந்தது. யானைக்கு அப்போது மதம் பிடித்திருந்தது. தலையிலும் கையிலும் இவருக்கு காயங்கள் ஏற்பட்டன. அவர் அது மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அதன் பிறகு மருந்துகளை சாப்பிட மறுத்து தனது முப்பத்தொன்பது வயதில் பத்து பதினோரு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார் பாரதி. பாரதியார் மிக சொற்ப காலமே வாழ்ந்தவர் என்றாலும் அவர் கவிதைகள் மூலமாக இன்றளவும் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். பாரதியாரின் கவிதைகள் மூலம் அவர் என்றும் வாழ்வார். இவ்வுலகம் உள்ளவரை பாரதியின் நாமம் வாழும்.